வணக்கம் மக்களே, இப்போ எங்க மாமா பாருங்க புது கார் ஓட்டிட்டு போறாரு. கார் பேர் பாத்தீங்கன்னா எத்திகா. சோ புது கார் இப்பதான் வந்து வீட்ல வந்து இறங்கி இருக்கு.
பாருங்க, பூ கூட பாருங்க, அப்படியே வச்சிருக்கு பாருங்க.
இங்க பாருங்க கார் எவ்வளவு பெரிய மாடலா இருக்கு. இங்க பாருங்க, அடடடடடடடா, 7 சீட்டு சீட்லாம் பக்காவா இருக்கு பாருங்க. கார் பாருங்க, ஃபுல் ஏசி, ஓ டபுள் சைடு ட்ரிபிள் சைடு வந்து ஃபுல் ஏசி இருக்கு. இங்க பாருங்க ஸ்டேரிங்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, நீங்களே பாருங்க. புது கார், புது கார், புது கார். இங்க பாருங்க, எனக்கு வீட்ல வந்து இறங்கணுமாயுமே எனக்கு வந்து அளவில்லாத ஒரு ஆசை. ஐயோ, ஆசைங்கிற அளவில்லாத ஒரு சந்தோஷம். எங்க மாமா வந்து புது கார் ஓட்டுறாரு. என் தங்க மயிலுடி, என் ஐயரு குஞ்சுடி, ஐயோ, என் ஐயர் மாமா, லவ் you மாமா, லவ் you மாமா.
ஏய், வண்டி ரூட்டை பார்த்து ஓடணும்ல.
ஐயோ, என் தங்கமே, தங்கமே, தங்கமே.
புது
அப்படியே ரத்தம் மாதிரி போகுதுங்க கார். அப்படியே உக்காந்து சும்மா வீட்டுல உட்காந்துருக்க மாதிரி இருக்குங்க காரு. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தா, அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டா பெரிய கார் எங்க மாமா ஓட்டுறாரு. பாருங்க, பெரிய கார் ஓட்டுறாரு. நான் குளிக்காம கொள்ளாம கூட இருக்கேன். எங்க மாமா வா கார் எடுத்த மாயமே எங்க மாமா வா ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு எங்க மாமா என்னை வந்து ஆசையா வந்து எங்க மாமா வந்து கூட்டிட்டு போறாரு.
ஆமா
எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆமாங்க, புது காரு, புது காரு.
புது காரு.
காரு என்ன எப்போ என்ன எவ்வளோன்னு நான் சொல்றேன். புது காரு.
ஸோ நாங்கள் வந்து டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் வந்து அப்புறமேல் சொல்கிறோம், இன்னொரு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். புது கார் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மாமா லவ் you மாமா, thank you மாமா, thank you so much. ஐயோ, இதோட எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் எதுங்க, எனக்கு என்னங்க கிடைக்க போகுது? வேற லெவல். எங்க மாமா மாதிரி யாருக்குமே அமையாதுங்க. அதாங்க நான் சொல்கிற ஒரு விஷயமே. சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த உலகத்தில் எங்கள் மாமா மாதிரி இந்த உலகத்தில் யாருமே கிடைக்க மாட்டாங்க. ஸோ என்றைக்குமே வந்து இவருக்கு ஒரு நன்றி கடனை நான் எப்போவுமே நான் வந்து தெரிவிச்சுக்குவேன். ஏன்னா என்னை வளர்க்குறதும் சரி, என்னை காப்பாற்றுறதும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, எங்கள் மாமாவோட துணை இல்லைன்னா நான் வந்து இந்த அளவுக்குலாம் நான் வந்திருக்க மாட்டேன். ரொம்ப நன்றி மாமா, thank you மாமா so much.
Thank you much.
கோயிலுக்கு வந்தாச்சா மாமா?
ம், இல்லை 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 இல்லை, கோயில் அவங்க வந்து கும்பிட்டுக்கலாம், கும்பிட்டுக்கலாம்.
நீ மட்டும் கும்பிட்டு வா, நான் வெளியில் இருக்கிறேன், நான் குளிக்கல. ஆ
கோயில் ஒன்றா அங்கே இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது கோயிலுக்கு போக, அப்புறம் போட்டுக்கலாம் கும்பிட்டு.
கும்பிட்டு தானே வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு தானே வந்த? ம் சரி மாமா, பாய் பாய்.
பாய் பாய், அடுத்ததில் பார்ப்போம்.